வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில இந்த kallakurichi மாணவியோட மர்மமான மரண வழக்கு இருக்குல்ல, இதுல கிருத்திகா அவர்களோட தந்தை ஜெயராஜ் அவர்கள் நிறைய ரிவீலேஷன்ஸை முன் வச்சிருக்காருங்க. அதை பத்தி ஒன்று ஒன்றா பார்க்க போறோம். இது கூடவே 2007 அதே பள்ளி ஹாஸ்டலை சேர்ந்த ஒரு மாணவன் பிரகாஷ் அப்படின்ற உயிரிழந்தார். இதுல பெரிய மர்மம் இருக்கிற விஷயமும் இப்ப வெளியே வந்திருக்கு. இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். kallakurichi பள்ளி மாணவியோட இந்த மர்மமான மரண வழக்கு இருக்குல்ல, இதுல ஒவ்வொரு நாளும் புதிய புதிய திருப்பங்கள் அரங்கேறிக்கிட்டே இருக்கு. இப்ப சமீப கால திருப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நபர் தான். இவர் வேற யாரும் இல்லை, இந்த ஒரு குறிப்பிட்ட வழக்கு சார்ந்து இந்த மாணவி மரணம் இருக்குல்ல, இந்த வழக்கு சார்ந்து 5 பேரை அரெஸ்ட் பண்ணாங்களே. ஒருத்தர் அந்த பள்ளியோட தாளாளர் ரவிக்குமார், இன்னொருத்தவங்க அந்த பள்ளியோட செயலாளர் சாந்தி, மூன்றாவது நபர் அந்த பள்ளியோட முதல்வர் சிவசங்கரன், நான்காவது பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியோட வேதியியல் ஆசிரியை ஹரிப்பிரியா, இன்னொருத்தவங்க அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியோட கணித ஆசிரியை கிருத்திகா. இவங்க அந்த குறிப்பிட்ட கனியாமூர் பள்ளி வளாகத்துக்குள்ள செயல்பட்டுக்கிட்டு இருக்க ஹாஸ்டலோட வார்டனும் கூட. இந்த மாணவி உயிரிழந்தாங்க பார்த்தீங்களா, தேர்ட் ஃப்ளோர் இருந்து கீழே விழுந்து உயிரிழந்ததா சொல்லப்படுது பாருங்க. அந்த குறிப்பிட்ட பகுதி ஒட்டு மொத்தத்துக்கும் கிருத்திகா அவர்கள் தான் பொறுப்புன்ற மாதிரிங்க இதுக்கு அர்த்தம். அதனால வார்டன் அப்படின்ற வார்த்தை பதத்தை பயன்படுத்தி இருந்தேன். ஆனா வார்டனே கிடையாதுன்ற மாதிரி தான் இந்த நபர் சொல்லியிருக்காரு. இவர் யாருப்பா இதை சொல்றதுக்கு, அதுவும் கிருத்திகா சார்ந்து இவர் எதுக்காக தொடர்பு படுத்தி பேசுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வேற யாரும் கிடையாதுங்க, கிருத்திகா அவர்களோட தந்தை ஜெயராஜ் அவர்கள். இவங்க ரொம்ப வெல் செட்டில்டான ஃபேமிலி அப்படின்லாம் சொல்லவே முடியாது. தினமும் சம்பாதிச்சா இந்த கூலி வருது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் பிழைப்பை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவு மட்டும் தான் ஃபேமிலி பேக்ரவுண்ட் அப்படின்றது உங்களுக்கு ஒட்டு மொத்தமாகவே இருக்கு. ஜெயராஜ் அவர்கள் திருச்சி பகுதியில் வசிச்சபடியே தான் தினமும் வேலை செஞ்சுட்டு இருக்காப்புல. பெயிண்டருங்க இவர், ஓகேவா. 6வது வகுப்பு வரைக்கும் மட்டும் தான் படிச்சிருக்காப்புல. இவர் பெயிண்டரா ஒர்க் பண்றதுக்கு கூலி பார்த்தீங்கன்னா 700 ரூபாய். இதை வச்சுதான் தினமும் அவங்களோட வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பா அங்க, பொண்ணு பார்த்தீங்கன்னா கனியாமூர் சக்தி பள்ளியில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கணித ஆசிரியையாகவும் இன்னொரு பக்கம் வார்டன் அப்படின்ற பொறுப்பும் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த பிணவரை இருக்குல்லங்க அந்த குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டல்ல, வேற எதுவும் இல்லை, இந்த மாணவி மேல இருந்து கீழே விழுந்ததா சொல்லப்பட்ட பிற்பாடு அந்த மாணவியை மருத்துவமனையில சேர்க்கறதுக்கு கொண்டு போகப்பட்டு அதுக்கப்புறமா மார்ச் வரைக்கும் அந்த பிரேதத்தை மாத்துனாங்க பார்த்தீங்களா. அப்ப அந்த மாற்றுதல் ப்ராசஸ்க்கு கையெழுத்து போட்டவங்க வேற யாரும் கிடையாது, கிருத்திகா அவர்கள் தான். ஸோ அதனாலதான் இந்த வழக்குல A1 மாதிரி இவங்க பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு வழக்குல தன்னோட மகள் ஏதோ முக்கிய குற்றவாளியா இப்ப சித்தரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, இதுல கொஞ்சம் கூட மனம் பொறுக்க முடியாத ஜெயராஜ் அவர்கள் தான் இப்ப பர்ஸ்ட் அவுட் ஆகி ஒண்ணு ஒன்னா பேச ஆரம்பிச்சிருக்காருங்க. இவர் சொல்ற தகவல்கள் எல்லாமே இந்த வழக்கை அப்படியே வேற மாதிரி திருப்பி போடுது.
இது கிட்டத்தட்ட தற்கொலை கிடையாது, கொலைதான் அப்படின்றது தமிழக மக்களோட மனநிலையா இப்போதைக்கு இருந்துகிட்டு இருக்கு, பெரிய சந்தேகமா இருந்துகிட்டு இருக்கு. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்க போறாங்க அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாவே இருந்துகிட்டு இருக்கு. சிபிசிஐடி அபிஷியல்ஸ் மட்டும் உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா குற்றவாளி தண்டிக்கப்பட்டே தீரணுன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் தமிழக மக்கள் மத்தியில் இருக்கு. இந்த எதிர்பார்ப்பை இன்னும் அதிகப்படுத்துற மாதிரி தான் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாப்புல. அந்த இறந்து போன மாணவியோட சொந்த ஊர்ல இருக்க வீட்டுக்கே நேர்ல போயிட்டு அந்த மாணவியோட பேரண்ட்ஸ் கிட்ட அந்த வாக்குறுதியை கொடுத்தாரு. தப்பு செஞ்சது எவ்வளோ பெரிய கொம்பனா இருந்தாலும் விட மாட்டோம்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ பெரிய விஷயங்கள் அப்படியே மேலே வந்துட்டு இருக்க இந்த நேரத்துல தான் இவ்வளோ பெரிய திருப்பம் இப்போ அரங்கேறி இருக்கு ஜெயராஜ் அவர்கள் மூலமா. ஜெயராஜ் அவர்கள் தன்னோட மகள் சார்ந்தும் இந்த குறிப்பிட்ட வழக்கு சார்ந்தும் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மக்களே. இவர் முதல்ல என்ன சொல்றாப்புலன்னா, என் மகளை 2 தடவை நான் ஜெயிலில் பார்த்தேன் அப்படின்றாரு. ஸோ it means இந்த பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்து 5 பேர் கைது பண்ணப்பட்டாங்களே, இவங்களோட மகள் உட்பட, கிருத்திகா அவர்கள் உட்பட. அதுக்கு பிற்பாடு 2 தடவை இவர் போயிட்டு பார்த்துட்டு வந்து பேசியிருக்காப்லையா. என் பொண்ணு பார்த்தீங்கன்னா என்கிட்ட பல விஷயத்த சொல்லியிருக்கா, டிரைவர் கூட சேர்ந்து தன்னோட பொண்ணு தான் அந்த குறிப்பிட்ட மாணவியை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனதா கிருத்திகா தாங்கிட்ட சொன்ன விஷயத்த அவர் இப்போ பகிரங்கமாக சொல்றாருங்க. ஓகே, ஆனா மாணவியோட மரணத்தை பத்தி மட்டும் என் பொண்ணு என்கிட்ட எதுவுமே பேசல. ஏன்னா அங்க பேசுனா விஷயம் லீக் ஆயிட போகுது, பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிட போது, இதனால தன்னோட உயிருக்கு ஆபத்தை நேரிடலாம் அப்படின்ற பயத்திலேயே என் பொண்ணு என்கிட்ட அந்த மரணம் சார்ந்து சொல்லாம இருந்திருக்கலாம் அப்படின்னு இவர் ஒரு யூகத்தை முன்வைக்கிறாப்புல. அதாவது 2 வாட்டி பார்த்திருந்தாலும், ஜெயிலுக்கு போய் பார்த்திருந்தாலும் அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா டிரைவரோடு சேர்ந்து கிருத்திகா தான் ஹாஸ்பிட்டலில் இது போல அட்மிட் பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த பள்ளியோட செயலாளர் சாந்தி இருக்காங்களே, அவங்க ஒரு வீடியோவை பேசி வெளியிட்டு இருந்தாங்க. அதை நம்ம யாருமே மறந்துருக்க மாட்டோம். அந்த வீடியோ ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க. அவங்க சொல்லியிருக்கிறதுக்கும் இவர் சொல்லியிருக்காருல எந்த ஒரு விஷயம், தன்னோட மகள் கிருத்திகா இவர்கிட்ட சொன்ன விஷயமா இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்தது சம்பந்தமா, இதுல எந்த அளவு முரண் இருக்குன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். ஒரு வாட்டி சொல்லிடுறேன், இது ஆக்சுவலாக புலனாய்வு கிடையாது, களாய்வு மட்டும்தான் புரியும் நம்புறேன்.
வணக்கம் மக்களே, நான் வந்து sakthi school செயலாளர் சாந்தி ரவிக்குமார் பேசுறேன். ஸ்ரீமதியோட விவகாரத்துல அந்த பொண்ணு என்னைக்கு இறந்தது, சூசைட் பண்ணிக்கிச்சோ அன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்கோம். நானும் சரி, எங்க பள்ளியில இருக்கவங்க ஆசிரியர்கள், அவங்க காவல்துறை யார் யாரெல்லாம் சொல்றாங்களோ அத்தனை பேருமே நாங்க வந்து இன்னை வரைக்கும் நாங்க முழு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க விசாரணைக்கு எல்லாம் ராத்திரி பகலா உட்காந்து நாங்க வந்து பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அவங்க கேட்கிற ஃபுட்டேஜ் எல்லாமே அந்த பொண்ணு இறந்த அன்னையில இருந்து முன்னாடி நாள் பின்னாடி நாள் அவங்க என்னென்னலாம் கேட்டாங்களோ எல்லாமே நாங்க காவல்துறையிட்ட ஒப்படைச்சிட்டோம். இதுல நாங்க எதையுமே மறைக்கல. அவங்க ஸ்ரீமதியோட அம்மா செல்வி வந்து எங்களை பார்க்கணும்னு சொன்னப்ப கூட சொன்னதா சொன்னாங்க, பார்க்கலன்றதா சொன்னதா சொன்னாங்க. ஆனா நாங்க வந்து அங்க பள்ளியிலே இல்ல, நாங்க வந்து போலீஸோட கஸ்டடியில் இருக்கிறோம். அந்த நேரத்துல நாங்க எங்களை பார்க்க முடியல. இதுதான் உண்மை. இதை எல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்து நாங்க எங்கேயும் போகல. போலீஸ் கஸ்டடியில் இருக்கும் போது ஏன் இப்படி ஒரு வன்முறையை தூண்டணும், ஏன் இந்த மாதிரி பொய்யான தகவல்களை பல சமூக வலைதளங்கள் மூலமாவும் பல அவங்களோட ஆதரவாளர்கள் யார் யாருன்னு எனக்கு தெரியல, அந்த மாதிரி இருக்கவங்களெல்லாம் வச்சு இந்த மாதிரி எல்லாம் பரப்பி ஒரு தப்பான இமேஜை வந்து ஸ்கூல் மேல கொண்டு வந்து இத்தனை வருஷமா நாங்க வந்து 98ல இருந்து இந்த பள்ளியை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு நிர்வாகி பண்ணி எத்தனையோ தடைகளை தாண்டி இன்னைக்கு ஒரு நிலைமை கொண்டு வந்து எத்தனை ஆயிரம் மாணவர்கள் இன்னைக்கு டாக்டரா, இன்ஜினியரா, பல அரசு பொறுப்புல எல்லாம் இருக்காங்க. அத்தனை மாணவர்களும் உங்களுக்கு தெரியும் நாம எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம், உங்களை படிக்க வைக்கிறதுக்கு நாங்க என்னென்னலாம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த மாதிரி ஒரு தப்பான தகவலை பரப்பி சம்பந்தமே இல்லாதவங்களெல்லாம் தூண்டி விட்டு இன்னைக்கு 17/7/2022 காலையில 10 மணிக்கு பள்ளியில இருக்கிற வாகனம் என்ன பண்ணுச்சு, இந்த எங்களோட பள்ளியில இருக்கிற குழந்தைங்களுக்காக நாங்க வச்சிருந்த படிக்கிறதுக்கு உபயோகப்படுற பொருட்கள்லாம் மேஜை, நாற்காலி இதெல்லாம் என்ன பண்ணுச்சு, அதெல்லாம் உடைச்சி எரிச்சு நாசமாக்கி
சான்றிதழ் போகணும்.
மாணவர்களோட சான்றிதழ்கள், அவங்களோட இனி வாழ்க்கைக்கு அவங்களோட அத்தனை சர்டிபிகேட்ஸும் எல்கேஜில இருந்து +2 படிச்சிட்டு இருக்கிறவங்க, படிச்சு முடிச்சவங்க அவங்களோட அசல் நகல் எல்லா சான்றிதழ்களும் என்ன பண்ணுச்சு, அதையெல்லாம் எரிச்சு சேதமாக்கி இன்னைக்கு எங்களை என்ன நாங்க அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இதுல எல்லாம் பண்ணி அப்ப பசங்களோட வாழ்க்கையை வீணடிச்சிருக்கீங்க. இதுக்கு வந்து ஸ்ரீமதியோட அம்மா தான் முழுக்க முழுக்க பொறுப்பேற்கணும், அவங்க தான் இதுக்கு பதில் சொல்லணும். இது அத்தனைக்கும் எத்தனை கோடி பொருளை எல்லாம் நாசமாக்கி இன்னைக்கு எங்களை நம்பி படிச்சிட்டு இருக்க 3500 குழந்தைங்களோட வாழ்க்கையை கேள்விக்குறி ஆக்கியிருக்காங்க. இதை வந்து நாங்க மட்டும் இல்ல, இந்த வீடியோ பாக்குற அத்தனை பேருமே உங்களால எத்தனை பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணி இதுக்கு ஒரு நியாயம் நீங்க கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு உறுதுணையா இருக்கணும். மக்களே, எல்லாமே அவங்க ஸ்ரீமதி அம்மா அனுப்புனது அத்தனையுமே உண்மை கிடையாது, அது எல்லாமே தவறான செய்திகள். நீங்க நான் மக்கள்கிட்ட கேட்டுக்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, நீங்க உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா ஸ்ரீமதியோட அம்மாவோட போனோ அந்த பொண்ணோட போன் நம்பரும் நீங்க வந்து ட்ரேஸ் அவுட் பண்ண சொல்லுங்க. அதுல வந்து என்ன பேசியிருக்காங்க, அதுல என்ன நடந்தது, அந்த பொண்ணுக்கான இறந்ததுக்கான மர்மம் என்னன்றது அவங்களோட போன்ல இருக்கிற அந்த சிம்மை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னாவே, அதை ட்ரேஸ் அவுட் பண்ணீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு பள்ளிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்கிறது நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். இதை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேரும் எங்களுக்கு பார்த்துட்டு இருக்க மாணவர்கள், பொதுமக்கள், எங்களுக்கு பள்ளி படிச்சு முடிச்சுட்டு போன மற்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சரி, இதை வந்து சப்போர்ட் பண்ணி இதை வந்து ஷேர் பண்ணுங்க, இதை வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
நிறைய பரப்பணும். இதை பொய்யான தகவலை பரப்புனீங்க,
பொய்யான தகவலை வந்து ஈஸியா எல்லாருக்கும் ரீச் ஆகுற மாதிரி செஞ்ச அத்தனை பேருமே இந்த நியாயமான கோரிக்கையை, நியாயமான உண்மையான கோரிக்கையை எல்லாருக்கும் பரப்பி எங்களோட இதை வந்து எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும்.
உண்மையான தகவல்.
எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். எங்களோட குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய, எங்களோட நம்பி இருக்கிற மாணவர்களோட வாழ்க்கைக்கு எல்லாரும் பதில் சொல்லணும். இதுக்கு எல்லாரும் எங்களுக்கு உறுதுணையா இருந்து காப்பாத்தி கொடுங்க. நன்றி, வணக்கம்.
மக்களே, இப்போ நீங்கள் முடிவு பண்ணலாம், முரண் எந்த அளவுக்கு இருக்கு, இல்லைனா முரணே இல்லைப்பா அப்படின்றதையும் நீங்களே முடிவு பண்ணலாம். ரைட்டு. ஜெயராஜ் அவர்கள் தொடர்ந்து என்ன சொல்றாப்ல, மாணவி கீழே கிடக்கிற மாதிரியும் தூக்கிட்டு போற மாதிரியும் சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று வெளியாச்சுல, அதை பேஸ் பண்ணி தான் சொல்றாரு. என் மக, அதாவது கிருத்திகா, ஒரு மாணவி கீழே விழுந்து கிடக்கிறத பார்த்ததா என்கிட்ட சொன்னான்.
அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொன்னா, அப்பா இது போல அங்கே ஒரு துளி ரத்தம் கூட இல்லைப்பா அப்படின்ற விஷயத்தை என்கிட்ட சொன்னான். எனக்கு அப்போ என் பொண்ணு மேலே சந்தேகம் வந்துருச்சுங்க. ஏன்னா மேலேருந்து கீழே விழுறாங்கன்னா கண்டிப்பாக ரத்தம்ன்றது தவிர்க்க முடியாத ஒன்று. உயிர் போகிற அளவுக்கு அங்கே விழுந்திருக்காங்கன்னா, அவ்வளோ ஃபோர்ஸாக விழுந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக ரத்தம் இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ இதனால தான் என் பொண்ணு மேலே எனக்கு சந்தேகம் வந்ததா அப்பாவே சொல்கிறாரு. இதை தொடர்ந்து ஒரு கேள்வி எழுப்பினாருங்க ஜெயராஜ் அவர்கள். 3 பேர் சேர்ந்து ஒரு மாணவியை தூக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. குழம்பாதீங்க, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் ஒருத்தவங்க வர்றதுக்காக 3 பேர் தயாராக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து கை வச்சு தூக்கலான்னு சொல்லிட்டு அங்கே நாலாவதாக ஓடி வராங்க பார்த்தீங்களா, வேற யாரோ இல்லை, அவங்க தான் கிருத்திகாவான். ஜெயராஜ் அவர்கள் சொல்கிற விஷயம் இது. அவங்களும் உள்ளே வந்து எல்லாரும் கை வச்சு தூக்கலாம், இன்கேஸ் பின்னாடி பிரச்சனையாச்சுன்னா எல்லாரும் சேர்ந்து மாட்டுவோன்ற மாதிரி அவங்கள சிக்க வைக்கிறதுக்காகவே இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கெட்சை போட்டிருக்க மாதிரி தான் ஜெயராஜ் அவர்கள் சொல்கிறாங்க. என் பொண்ணு வர வரைக்கும் ஏங்க வெயிட் பண்ணணும், அந்த 3 பேர் நினச்சிருந்தாங்கன்னா அந்த சின்ன குழந்தைய தூக்கி இருக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. மாடியில இருந்து என் மகளை எதுக்காக வேக வேகமாக கீழே வர வைக்கணும், இதுக்கான நிர்பந்தம் என்ன, ஸோ சிக்க வைக்க தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றாரு. கண்ணாடி நைட்டியை போட்டுக்கிட்டு என் மக அங்கேருந்து வரா, என் மகளையும் மாட்டி விடுறதுக்காக இவங்க பண்ண வேலைலாம் இவ்வளோ இருக்குங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ஒரு விஷயத்தையும் ரிவியல் பண்ணாப்புல, இது கொஞ்சம் ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்கு மக்கள் காதுகளில் போடுற. இவ்வளோ பெரிய பள்ளியை நடத்துறாங்க இந்த பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்தவங்களாம், அவங்களுக்கு பேசிக் கூட தெரியாதாங்க. நான் படிக்காதவன், 6வது வகுப்பு மட்டும் தான் படிச்சிருக்கேன், அதுக்கு மேலே பெருசாக படிப்பறிவு இல்லை. ஆனால் எனக்கே ஒரு சில விஷயங்கள் தெரியும். யாரோ ஒருத்தருங்க கீழே விழுந்துட்டாங்கன்னா பதறி போய் ஓடுவேன், பல்ஸு பிடிச்சி பார்ப்பேன், ஒன்றுங்க தொண்டையில கை வைப்பாங்க, இல்லைன்னா அந்த கையில் வச்சு பார்ப்பாங்க. இதெல்லாம் பேசிக், இது எனக்கே தெரியும். ஆனால் அந்த பள்ளியை இவ்வளோ பெரிய ஆட்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாதா? டீச்சர்ஸ் வேற, அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அங்கே அந்த பொண்ணு கீழே விழுந்து கிடக்குறாங்கன்னா இந்த 3 பேரோட ரியாக்ஷன் அப்படின்றது பதற்றத்தோடு இருந்திருக்கணும். ஆனால் நாலாதான் ஒருத்தவங்க வர்ற வரைக்கும், கிருத்திகா வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் போய் தூக்குறாங்கன்னா இதை நாம தற்கொலை எப்படிங்க எடுத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாருங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு டெட் பாடியை தூக்கிறதுக்கு தான் எல்லாம் ஆயத்தமாக இருந்திருக்காங்கன்றது தெளிவாக தெரியறதா ஜெயராஜ் அவர்கள் சொல்றாப்புல. ஸோ நாடியை பிடிச்சி பார்த்தாலும் பிரயோஜனம் இல்லை, ஆல்ரெடி செத்து போயிட்டாங்க அப்படின்றத வெளிப்படையாக அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமா நமக்கு தெரிய வருதுன்னு சொல்றாரு. மாணவி இறந்தது தெரிஞ்சுதான் அவங்க என் மக வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவர் அவங்கன்னு மென்ஷன் பண்றது அந்த 3 பேரையும். என் மக கீழே வர்றதை மட்டும்தான் சிசிடிவி கேமரால காட்சி பதிவாக இருக்கே தவிர அதுக்கு முன்னாடி, it means என் மக வர்றதுக்கு முன்னாடி அந்த 3 பேரும் மாணவியை தொட்டிருக்க மாட்டாங்களா, ஏன் இந்த காட்சி பதிவு மட்டும் அதில் இல்லை அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வியை முன்வைக்கிறாரு. இதைத்தான் நாமளும் ஆரம்பத்துலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். கீழே விழுந்திருக்க காட்சி இருக்குன்னா மேலே இருந்து கீழே விழுந்த காட்சி இருக்கணுமே, அது மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் அது வெளியே வரல, அது ஏன்னு புரியல. இதை தான் அவரும் கேட்கிறாப்புல. அந்த மாணவி அங்கே விழுந்திருந்து அதை பார்த்து காத்திருந்த அந்த 3 பேரையும் விட்டுட்டு என் மகளை ஏ ஒன்னா காட்டுறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியலைங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, ஓகே.
நல்லா படிக்கிற பொண்ணுங்க, அந்த kallakurichi மாணவி இருக்காங்களா, இறந்து போனாலே மர்மமான முறையில், அவங்க நல்லா படிக்கிற பொண்ணு, 82% மதிப்பெண் வாங்குற ஒரு பொண்ணு. இவங்களை அங்க இருக்க ஆசிரியர்கள்லாம் திட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை, அதுவும் சரியா படிக்க மாட்டேன் இப்படி அப்படின்னு திட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த தற்கொலை கடிதத்தை பார்த்துருப்பீங்க மக்கள், அதுல என்னென்ன சொல்லப்படுச்சுன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, என் மக ஹாஸ்டல் வார்டனே கிடையாதுன்னு ஒரு பெரிய போடா போட்டாருங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறது அந்த ஹாஸ்டலோட அதிகாரப்பூர்வ வார்டனு இவங்க தான் கிருத்திகான்னு சொல்லிட்டு. ஆனா இவர் சொல்றது அப்படியே வேற மாதிரி இருக்கு. என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஆசிரியர் வேலைக்கு தான் என்னோட பொண்ணு அங்க போனாலே தவிர வார்டன் வேலைக்கெல்லாம் போல, ஏதோ அவங்க வேணா ஜஸ்ட் இதை பார்த்துக்கோ ஹாஸ்டலை அப்படின்னு சொல்லி என் பொண்ணுகிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருக்கலாம். ஆனா இதெல்லாம் வார்டன்னு சொல்லி ஏத்துக்க முடியாதுன்னு அவர் சொல்றாரு. ஏன்னா அந்த பொண்ணு வெளியே வந்து அதுக்கப்புறமா இது போல தற்கொலை முடிவோ இல்லைன்னா அந்த பொண்ணு சார்ந்த கொலை முயற்சியோ நடந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அவங்க வெளியே வந்திருக்காங்களே. ஸோ இந்த இடத்துல வார்டனோட வேலை மிஸ் ஆகியிருக்கு. அவங்க விழிப்போடு இருந்திருந்தா அந்த தப்பு நடந்திருக்காது. பொண்ணு வெளியே வர்றதுக்கு வார்டன் தான் காரணமா இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் பேர்லயே இவங்க முக்கியமான குற்றவாளியா பார்க்கப்பட்டு இருக்காங்க. இதுல ஏற்பட்ட தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துற ஒரு படலமா தான் ஜெயராஜ் அவர்கள் இதை சொல்றாப்புல, என் பொண்ணு வார்டனே கிடையாதுங்க, ஏதோ பார்த்துக்க சொல்லி கொடுத்துருக்கலாம் அப்படின்றாங்க. சரி ஓகே, கனியாமூர் பள்ளியில என்னோட பொண்ணுக்கு மாச சம்பளம் பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய். ஆனால் அந்த மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டுங்க. அதுவும் கரெக்டான ஸ்ட்ரிக்ட் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணால் பரவாயில்ல, அவங்க அதெல்லாம் பண்ணலை. உதாரணத்துக்கு என் பொண்ணு அங்கேயே தான் தங்கி அங்கேயே தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஒரு 4 நாட்கள் வரைக்கும் அவளுக்கு சம்பளத்தை பிடிச்சாங்க. ஏன்னு கேட்டால், நீங்கள் வந்து தம்பு இம்ப்ரெஷன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை நம்ம வேலைகளாக போகிறதா இருந்தால் பயோமெட்ரிக்கில் வைப்போம் பாருங்க. இந்த ஒரு விரல் ரேகை பதிவுன்றது வருகை சார்ந்து இல்லை அப்படின்னு காரணம் சொல்லி 4 நாள் சம்பளத்தை பிடிச்சாங்களாம். ஆனால் எல்லாருக்குமே தெரியுமா, கிருத்திகா அங்கேயே தான் ஃபுல்லாக தங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்க விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சும் அந்த 4 நாட்கள் சம்பளம் அப்படின்றது நிர்வாகத்தால் பிடிக்கப்பட்டிருக்கான். அடுத்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், எதுக்கு இவங்க போறவங்க பயோமெட்ரிக் வச்சுட்டு போக வேண்டியதுதானே, ஏன் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் ஜெயராஜ் பதில் சொல்றாருங்க, அந்த டைம்ல அது ஒர்க் ஆகாம போயிடுச்சான், பஞ்சு சரியா விழலையாம். இந்த விஷயத்த கிருத்திகா அவர்கள் ஜெயராஜ் அவர்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா, அப்பா இது போல ஆயிடுச்சுப்பா அப்படின்ட்டு. அப்ப ஜெயராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காராம், அம்மா நீ அங்கெல்லாம் வேலை செய்வானா, நீ கிளம்பி வந்துருமா அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஆக்சுவலா கிருத்திகா இதுக்கு முன்னாடி 2-3 பள்ளிகளை ஒர்க் பண்ணியிருக்காங்களா டீச்சரா. அப்படி இருந்தவங்கள தான் இங்க கனியாமூர் பள்ளியில ஹாஸ்டல் வார்டன்ற மாதிரி பொறுப்பை கொடுத்து இவ்வளவு பெரிய பிரச்சனையில சிக்க வச்சிருக்கிறதா ஜெயராஜ் அவர்கள் சொல்றாங்க. இவர் எவ்வளோ சொல்லியும் கிருத்திகா அவர்கள் கடைசி வரைக்கும் அந்த ஸ்கூல்ல இருந்து வெளியே வரவே இல்லையாங்க. அங்கேயே ஒர்க்கை கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஆனா இவர் பல வாட்டி சொல்லியிருக்காராம், அம்மா நீ அங்கெல்லாம் வேலை செய்யாத, வீட்டுல வந்து என் கூட இருமா, நான் பாத்துக்கிறேன் ஒண்ணுன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க கேட்கலையா. இதுல பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமாங்க, அது ஜெயராஜ் அவர்கள் ஓப்பன் பண்ணிருக்க ட்விஸ்ட் இது. இந்த மருத்துவமனையில இந்த மாணவி, இறந்து போன மாணவி இருக்காங்களே, இவங்களை யாரு சேர்த்தான்ற விஷயமே அவருக்கு தெரியாமே இருந்துச்சாம்.
செல்வி அவர்கள் இருக்காங்களே, அந்த இறந்து போன மாணவியோட அம்மா, இவங்க தான் ஜெயராஜ் அவர்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களாம், இது போல உங்க பொண்ணு கிருத்திகா தான் என்னோட மகளை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் ஜெயராஜ் அவர்களுக்கே தெரியுமா தன்னோட மகள் எவ்வளவு பெரிய வலையில சிக்கி இருக்காங்க அப்படின்ற விஷயம். ஏன்னா இந்த சம்பவம் நடந்த பிற்பாடு கடந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி கிருத்திகா அவர்கள் ஜெயராஜ் அவர்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்களாம். அப்போ கூட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லவே இல்லையாங்க. ஹாஸ்பிட்டலைஸ் இது போல நான் தான் பண்ணேன், அந்த மாணவி நான் தான் கூட்டிட்டு போனேன், எதுவுமே சொல்லலையா. செல்வி அவர்கள் சொல்லி தான் இவருக்கெல்லாம் தெரிய வந்திருக்கான். சரிங்க, உங்க பொண்ணு அப்போ இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிருக்காங்கன்னா இவங்களுக்கு இந்த விஷயத்துல பெரிய தொடர்பு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டா ஜெயராஜ் அவர்கள் சொல்ற பதில் என்ன தெரியுமா? இல்லைங்க, அங்க இருக்கவங்களாம் பெரிய பெரிய ஆளுங்க, பணக்காரங்க, அந்த பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்தவங்க, எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவாங்க. அவங்க மேபி என்னோட பொண்ணை மிரட்டி இருக்கலாம், இது போல உண்மை வெளியே போச்சுன்னா உன்னை என்ன வேணாலும் பண்ணும், அது இது அவங்க எல்லாம் மிரட்டி இருக்கலாம், இதுக்கு பயந்து கூட என் பொண்ணு என்கிட்டே உண்மையை மறைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஜெயில போய் பார்த்தேன்னு சொன்னீங்களே, அங்கேயாவது உங்க பொண்ணுகிட்ட அந்த மாணவி எப்படி இறந்தாங்க அப்படின்ற விஷயத்தை கேட்டீங்கன்னு கேட்டா அவர் அதுக்கு ஆரம்பத்துல சொல்லிட்டாப்ல, நான் கேட்டாலும் பதில் சொன்னா அது நல்லா இருக்காது, லீக் ஆகிடும், சுத்தி அவ்வளோ பேர் இருப்பாங்க, அதனாலே என் பொண்ணு சொல்ல மறுத்திருக்கலாம்னு அவர் சொல்லியிருக்காப்ல. அடுத்த வாட்டி ஜெயிலுக்கு போனார்னா, பார்க்க போனார்னா மகளை இந்த கேள்வியை கேட்பார் நம்பலாம். ஓகே, ஜூலை 13ஆம் தேதி எனக்கு கிருத்திகா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அந்த மாணவி எப்படி இறந்து போனா அப்படின்ற விஷயத்த என்கிட்ட அவங்க சொல்லவே இல்லைங்க. ஏன்னா ஜெயராஜ் அவர்கள் மேல பல பேருக்கு சந்தேகம் வந்துருச்சு, மகளை காப்பாத்துறதுக்கு இவர் ஏதோ உண்மையை மறைச்சிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு கவுண்டர் பண்ற மாதிரி தான் இந்த பதிலை கொடுத்துருக்காரு. நான் சத்தியமா சொல்றேங்க, நான் எதையும் மறைக்கல, எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே ஊடகத்துக்கிட்ட வெளிப்படையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை தான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஜெயராஜ் அவர்கள் சொல்றாங்க. இது எந்த அளவு நம்பலாம் அப்படின்றத மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இப்பதான் அந்த அஃபிடவிட் இருக்குல்ல, அது பத்தியே பேசினாருங்க. சிறைக்குள்ள என்னோட மகளோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லியிருக்காரு அந்த மனுல. நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க அந்த அஃபிடவிட்டை, அதனால தான் அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். சிறைக்குள்ள இவங்களுக்கு உயிருக்கு ஆபத்துனா இவங்க கூட சேர்ந்து அந்த 4 பேர் தான் இருக்காங்க. அப்ப இவங்க மூலமா அவங்களோட உயிருக்கு ஆபத்தா என்ன? உயிருக்கு ஆபத்து அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க மறைக்கணும்னு அர்த்தம். ஒண்ணு அவங்க அப்ரூவரா மாற ட்ரை பண்ணணும், இது தெரிஞ்சு கூட இருக்க மிரட்டி இருக்கலாம். இதை சார்ந்த ஒரு சில இது போல பண்றாங்கன்னா அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? அது இதுன்னு பலதரப்பட்ட கேள்விகள் இப்ப தமிழக மக்கள் மத்தியிலே பெருசா எழ ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கான பதிலும் போக போக பார்க்கலாம் என்ன வருதுன்னு சொல்லிட்டு. என்னோட மகளை வேறு சிறைக்கு மாற்றுங்க அப்படின்னு கோரிதான் நான் இந்த மனுவையே போட்டிருக்கேங்க. ராம்குமாருக்கு சிறைக்குள்ள இருந்தப்ப என்ன நடந்துச்சோ அது மாதிரி என்னோட மகளுக்கும் நடந்துருமோ அப்படின்ற பயம் எனக்குள்ள இருக்குன்ட்டும் ஜெயராஜ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ராம்குமார் அவர்களுக்கு சிறைக்குள்ள என்னாச்சுன்னு தெரிஞ்சிருக்க நம்புறேன். ஓகே, மாணவிய என்னோட மகள் தூக்குனது தப்பு தாங்க, இதுல நான் எந்த விதமான பின்வாங்கல் முடிவையும் எடுக்க மாட்டேன், தப்பு தான் அப்படின்னு அடிச்சு சொல்றாருங்க. ஏதோ மிரட்டி இருக்காங்க, அதனால என் பொண்ணு பண்ணியிருக்கா மட்டும் எனக்கு தெரியுது, ஆனா தூக்கிட்டாங்க, கை வச்சுட்டா அந்த பிரேதத்து மேல, ஸோ தப்பு தானு இவர் திரும்ப திரும்ப சொன்னாரு. சரி, ஓகே, ஒரு விஷயத்தை பத்தி பார்த்துட்டோம், இப்ப நடந்துட்டு இருக்க விஷயம் சார்ந்து பார்த்துட்டோம். அடுத்து சில வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் இப்ப திரும்பவும் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் மூலமா வெளியே தோண்டி எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த புகைப்படம் பாக்குறீங்களா, ஒரு பையன் இருக்கார் பாருங்க, அவர் பேரு பிரகாஷ். இந்த கனியாமூர் பள்ளி இருக்கு பாருங்க, இந்த மாணவி மர்மமான முறையில் உயிரிழந்திருக்காங்களே, அதே பள்ளியில ஹாஸ்டல்ல, அந்த ஹாஸ்டல்ல +2 படிச்சுட்டு இருந்த மாணவருங்க இவர். எவ்வளோ ஒற்றுமை பார்த்தீங்களா, மறைந்த அந்த மாணவிக்கு இவருக்கும். இவரும் உயிரோடு இல்லைங்க, உயிரிழந்துட்டாரு. அதுவும் மர்மமான முறைன்னு இப்ப வெட்ட வெளிச்சமா தெரிய வந்திருக்கு. 2007வது வருஷம் பிரகாஷ் அவர்கள் கிணற்றுல விழுந்து இறந்துட்டார் அப்படின்னு இவரோட பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்படுது இந்த பள்ளி நிர்வாகம் தரப்புல இருந்து. அந்த நிர்வாகம் தரப்புல இருந்து யார் இவங்களுக்கு தகவல் தெரிவிச்சாங்கன்ற பேரு கூட இந்த குடும்பத்துக்கு இப்போ வரைக்கும் தெரியல. அவ்வளோ வெகுளியா இருக்காங்க. இவங்களும் சரி, இவங்களோட கணவர் it means Prakash அவரோட அப்பா அவரும் சரி, அவ்வளோ வெகுளியா இருக்காங்க. 2007 அந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் பெற்றோர் அவ்வளோ பதறி இருக்காங்க. பதறி போன இந்த குடும்பத்துக்கு இன்னொரு பேரிடியா வந்து அமைஞ்சது ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, இவர் கிணற்றுல விழுந்து இறந்ததா சொன்னாங்களே, அந்த கிணறு பள்ளியில இருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கான். எப்படி அவ்வளவு தூரம் பையன் போயிருக்க முடியும்? இது புரியலன்றதான் இந்த பெற்றோரோட கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. இப்ப நீங்க திரையில பாக்குறீங்களா 2 பேர், இவங்க தான் பிரகாஷ் அவர்களோட அம்மா ராஜாமணி அம்மாள், இவரு பிரகாஷ் அவர்களோட அப்பா சுப்பிரமணியம் அவர்கள். இந்த 2 பேரும் இப்ப பல விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க. 2007 நடந்த ஒரு சம்பவம் 2022 இப்ப நம்ம திரும்பி கேலரி எடுத்து பேச வேண்டியதா இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, இந்த பள்ளியோட தாளாளர் ரவிக்குமார் இருக்கார்லங்க, இவரு இந்த குடும்பத்தோட அவ்வளோ நெருங்கி பழகுற ஒருத்தராம், அவ்வளோ பழக்க வழக்கமா 2 தரப்புக்குமே. அப்படி இருந்தவங்க இவங்களோட பையனை பறி கொடுத்தாங்களே பிரகாஷ் அவர்களை, அதுக்கு பிற்பாடு ரவிக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னா ஃபோனை அட்டனே பண்ணலையாங்க. அதுல இருந்து இப்போ வரைக்கும் ரவி அவர்கள் இவங்களுக்கும் கூப்பிட்டு பேசலையா, இவங்க ட்ரை பண்ணாலும் அவர் பேச அனுமதிக்கலையா. இப்படிதான் போய்கிட்டு இருக்கான். ஃபோன் எவ்வளோ பண்ணி அட்டன் பண்ணாத ஒரு கொடுமை. இவங்களுக்கு என்னன்னா காரணம் மட்டும் கேட்கறதுக்கு முற்பட்டிருக்காங்க, எப்படிங்க பையன் செத்தா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பதில் சொல்லக்கூட அந்த பக்கம் ரவி அவர்கள் தரப்புல எந்த விதமான இசைவும் தெரிவிக்கப்படல, அது அப்பட்டமா தெரியுது. சரி, இதுதான் கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, ரவி அவர்களோட தாயார் இருக்காங்களே, இவங்களும் இந்த குடும்பத்தோட அவ்வளோ நெருக்கமாங்க. அவங்க கூட இவங்களோட வீட்டுக்கு வந்ததாகவும் இவங்க அவங்களுக்கு ஜூஸ்லாம் போட்டு கொடுத்ததாகவும் அவங்க குடிச்சதாகவும் சொல்லுவாங்க, அந்த அளவு பழக்கமா. அப்பேற்பட்டவங்க கூட இவங்க பையன் இறந்த பிற்பாடு இவங்க கிட்ட பேசுறதே விட்டுட்டாங்களாம். ஒரு பக்கம் பையன் ரவிக்குமார் அவர்களும் பேசுறதில்ல, இன்னொரு பக்கம் அம்மாவும் பேசுறதில்ல. சரின்ட்டு அந்த அம்மாவை ஒரு வாட்டி இவங்க பார்த்து முறையிட்டு இருக்காங்களே, பையனுக்கு என்னாச்சு ஏதாச்சும் சொல்லி புலம்பி இருக்காங்க பல விஷயங்களை. அவங்க அப்படியே நின்று எல்லாத்தையும் பார்த்துருக்காங்களாம். மேலதிகமா ஒரு விஷயத்தை கூட அவங்க ஓப்பன் பண்ணி சொல்லாம விட்டுருக்காங்களாம். இது உங்களுக்கு இப்போ வரைக்கும் வடுவா இருந்துகிட்டு இருக்கு. பையனை பெற்றவங்க இழந்திருக்காங்கன்னா கொடுமை, இந்த ஆதங்கம் இருக்க தானே செய்யும். ஓகே, நியாயம் கேட்கறதுக்காக இவங்க பள்ளியை நோக்கி போயிருக்காங்களாங்க. பையன் இருந்தாப்புல அந்த டைம்ல. அப்ப உருட்டுக்கட்டை இந்த இரும்பு ராடு இருக்குல்ல, இதெல்லாம் கையில வச்சுக்கிட்டு அந்த பள்ளி வளாகத்துக்குள்ள ஒரு சில கும்பல்கள் இருந்துச்சாம். இவங்க எல்லாருமே இந்த பள்ளி நிர்வாகம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு சப்போர்ட்டிவான பர்சன்ஸா. இவங்க தான் நியாயம் கேட்க யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்கள அடிச்சு விரட்டுற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். இது அந்த பெற்றோர்கள் இருக்கால இவங்க ஓப்பனா சொல்லியிருக்க விஷயம். அது மட்டுமா, அந்த பையன் இறந்து போனார் பார்த்தீங்களா, பிரகாஷ் அவர்கள். இவர் இறக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ரவி அவர்கள், இந்த தாளாளர் ரவி கிட்ட சுப்பிரமணியம் அவர்களோட மகள் பேசியிருக்காங்களாம் போன்ல. இது போல பிரகாஷை வீட்டுக்கு அனுப்பி வைங்க, அவனுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க, நீங்க அமுச்சு வச்சா நல்லா இருக்கும் சொல்லி கேட்டிருக்காங்கன்னா. ஆனா பிரகாஷை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு தாளாளர் ரவி அவர்கள் மறுத்திருக்காராம். மறுத்த பிற்பாடு அந்த கேப்ல, அதாவது அந்த ஒரு வாரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த பையன் அந்த கேம்பஸ்ல இருந்து வெளியே வந்ததாகவும் அதுக்கப்புறம் தான் கிணற்றுல விழுந்ததாகவும் தகவல் போயிருக்கு இந்த பேரண்ட்ஸ்க்கு. எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. வீட்டுக்கு கூப்பிட்ட பையன் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளேயே செத்து போயிட்டா நியூஸ் வருதுன்னா அந்த குடும்பத்துக்கு எப்படி இருக்கும்? இவங்க என்ன கேள்வி கேட்கறாங்க இந்த பேரண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அவ்வளோ கேட்டு பார்த்தோம், எங்களோட பையனை அவங்க வீட்டுக்கு விடலை, ஆனால் இப்போ மட்டும் எப்படி எங்ககிட்ட இன்ஃபார்ம் கூட பண்ணாமல் பையன் வெளியே வந்திருக்கான்? வெளியே அவனே போயிருந்தா கூட இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும்ல ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்லேருந்து, அது கூட பண்ணல. இது மட்டும் எப்படிங்க நடந்திருக்கு, எப்படி வெளியே விட்டுருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது நியாயமான கேள்விதான். உண்மையை மறைக்கிறதுக்கு போலியான பதிவுகளை பள்ளி நிர்வாகமே தயார் பண்ணி வச்சிருந்திருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டையும் இந்த பேரண்ட்ஸ் அடுக்குறாங்க. ஏன்னா அந்த பையன் வெளியே போயிட்டான்னு சொன்னா அதுக்கான பதிவு இருக்கணும்ல, அதை அவங்க ஃபுல்லாக அவசர அவசரமாக தயார் பண்ணி வச்ச பதிவா அதையே இப்போ அவங்க கிளைம் பண்றாங்க. ஒரு விஷயம் மறந்துடாதீங்க, 2007 நடந்தது, 2022 இப்போ நம்ம இவ்வளோ பெருசாக பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த பள்ளிக்குள்ள ஏற்கனவே சில மர்ம மரணங்கள் நடந்திருக்க விஷயத்தையும் இவங்க சொல்றாங்க. இதனால எதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது அந்த பள்ளி நிர்வாகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அவ்வளோ அத்துப்படியா தெரிஞ்சிருக்கு. நாங்கள் நியாயம் கேட்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவங்க ஆட்களை இறக்கி காத்துக்கிட்டு இருந்தாங்க எங்களை விரட்டுறதுக்கு. அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு மரணம் இங்கே நடந்துச்சுன்னா அடுத்து என்னென்ன நடக்கும், நாம எப்படி சமாளிக்கலான்ற விஷயம் அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்களுக்கு இவ்வளோ பயிற்சிகள் இருந்திருக்குங்க அந்த பள்ளி நிர்வாகத்தில் இருக்கவங்களுக்கு. அதனாலதான் இவ்வளோ வருஷமா அந்த குறிப்பிட்ட பள்ளியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. உள்ள நடந்த மர்மமான உயிரிழப்புகள் சார்ந்த தகவல் வெளியே பெருசா கசியாத அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறதா இவங்க சொல்றாங்க. சரி, ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத ஒன்னொன்னா பார்க்கலாம். இதுல முதல் சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கனியாமூர் ஹாஸ்டல் இருக்குல்லங்க, அந்த பள்ளி வளாகத்துக்கு உட்பட்ட ஹாஸ்டல், அதுக்கு லைசன்ஸ் இல்லைன்ற விஷயத்தையும் மாநில குழந்தைகள் நல ஆணையத்தினர் ஆல்ரெடி முகத்திலே கிழிச்சிட்டாங்க. அந்த ஹாஸ்டல்ல இருக்கிறவங்க இது போல மர்மமா உயிரிழக்கிறாங்கன்னா என்னன்னே புரியல. பிரகாஷும் அந்த ஹாஸ்டல்ல இருந்தவர் தான். இப்ப இறந்திருக்காங்கள மாணவி, kallakurichi மாணவி, அவங்களும் அந்த ஹாஸ்டல்ல இருந்தவங்க தான். ஓகே, ஸோ அந்த ஹாஸ்டல் சார்ந்து ஏதோ ஒன்று இருக்கு, இதை கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும். ஒன்றும் இல்லை, சிபிசிஐடி அஃபீஷியல்ஸ் கிட்ட ஒரு கோரிக்கையா முன்வைக்கிற மக்கள் சார்பா, அவ்வளவுதான். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உண்மையை எதிர்நோக்கி தமிழர்கள் இப்ப வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த உயிரிழந்த kallakurichi மாணவி இருக்காங்களே, இவங்க கூட சேர்த்து பிரகாஷ் அவர்கள் இருக்காரு பாருங்க, இவரோட மரணத்துக்கும் நீதி கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் இப்ப தமிழக மக்கள் ஏங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன், உண்மையை இங்க இருக்க மக்கள் எல்லாருமே எதிர்நோக்கிட்டு இருக்காங்க உண்மையை. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உணர்ச்சி மிகுந்த அதிகாரிகள் நினைச்சாங்கன்னா நீதி உடனே கிடைச்சிருவாங்க அப்படின்னு சொல்றது வேற யாரும் இல்ல, பிரகாஷ் அவர்களோட பேரண்ட்ஸ் சுப்பிரமணியம் அவர்கள் இருக்காங்களே, பிரகாஷோட அப்பா கதறி கதறி இந்த விஷயத்த சொல்றாரு.
உணர்ச்சி மிகுந்த அதிகாரிகள், திறமை மிகுந்த அதிகாரிகள் இங்கே பஞ்சமே கிடையாது. அவ்வளோ டேலண்டடான அஃபிஷியல்ஸ் இங்கே இருக்காங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், சிபிசிஐடியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ அவங்க மேலே சுப்பிரமணியம் இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காப்புல, செல்வி அவர்களும் வச்சிருக்காங்க, மக்களும் வச்சிருக்காங்க, ஊடகங்கள் நாங்களும் வச்சிருக்கோம். ஸோ அவங்க கையில் தான் அல்டிமேட்டான டிசிஷன் இருக்கு. பார்க்கலாம் என்ன உண்மையை வெளிக்கொண்டு வர போறாங்கன்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைங்க, நம்ம கேட்கறது தற்கொலை தான் இது அப்படின்னா அதுக்கான 100% ஆதாரம் என்ன? அதாவது சந்தேகமே வரக்கூடாது. செல்வி அவர்கள்கிட்ட பல விஷயங்களை காமிச்சு பள்ளி நிர்வாகம் காண்பிச்சு அதில் பல சந்தேகங்கள் இருந்துச்சுல, அப்படி எதுவுமே இல்லாமல் கரெக்டான ஆதாரம் ஒன்று இருந்தாலே விஷயம் முடிஞ்சிடும். ஓகே, தற்கொலைன்னு சொல்லிட்டு கடந்து போயிடலாம். இது கொலைதான் அப்படின்னா அதுக்கு யார் காரணம், குற்றவாளி யார், எத்தனை பேர், இது எல்லாமே கண்டுபிடிக்கணும். ஸோ அல்டிமேட் டிசிஷன் முதல்ல சொன்ன மாதிரியே சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ் கிட்ட இருக்கு. பார்க்கலாம் என்னென்ன உண்மைகள் வெளியே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.